நலங்கட புழுதியில் எரிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் பாட்டுக்கு ஒரு புலவன் பைந்தமிழ் பாரதி பராசக்தியாகிய தேவியிடம் வேண்டிக் கொண்ட முதல் விண்ணப்பம் தேச விடுதலைதான், ஒருமைப்பாடுதான், தேச ஒருமைப்பாடுதான், ஒற்றுமைதான், இதைத்தான் எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி முதல் விண்ணப்பமாக மகாகவி பாரதி பராசக்தியிடத்தில் கேட்ட அந்த வைர வரிகளுக்கு சொந்தக்காரர் எத்தனையோ பேர் இருந்தாலும் இரும்பு மனிதன் என்று சொல்லப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள்தான் அதற்கு மூல காரணமாக இருந்தார் என்று நாம் மறுக்க முடியாது. ஒரு சாதாரண ஏழை விவசாய குடும்பத்திலே பிறந்தவர். உள்ளூரிலே நடக்கக்கூடிய அந்தந்த பிரச்சனைகளை எல்லாம் தானாக முன் சென்று அந்த மக்களிடத்திலே பக்குவமாக பேசி அவரிடத்திலே ஒரு நம்பிக்கையை வரவழைத்து அந்த சிறு பஞ்சாயத்தின் மூலமாக பல மாநிலங்களையும் பல மாகாணங்களையும் இணைக்கக்கூடிய, அகில உலகமே வியந்து பாராட்டக்கூடிய, இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் அண்ணல் மகாத்மா காந்தியடிகளே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதராக திகழ்ந்தவர் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். என் அன்பு குழந்தைகளுக்கு, கல்லூரி பிள்ளைகளுக்கு நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, உங்களுக்கு வேண்டியது இரண்டு வேண்டும். என்ன வேண்டும் தெரியுமா? ஒன்று, மூச்சு விடுகிற சுவாசிப்பு உங்களுக்கு அவசியம் வேண்டும். மூச்சு விடுகிற அந்த சுவாசிப்பினுடைய அர்த்தமே இந்த உலகத்தில் எதற்கு தெரியுமா? இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். நல்ல வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தந்திருக்கிறான். இரண்டாவதாக என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது எது என்றால் வாசிப்பு. ஆக சுவாசிப்பும் வாசிப்பும் தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். நான் வாசிப்பு என்று சொல்லுகிற போது இன்றைய இந்த நிலையில் அகில இந்திய நம்முடைய tamilsangam யூனிக் அகாடமி அறக்கட்டளை எத்தனையோ தமிழ் நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற வேளையில் இன்றைக்கு ஒரு தேசத்தினுடைய தேச விடுதலைக்கான வகையில் தேச மாகாணங்களை இணைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு இரும்பு மனிதனுடைய விழாவை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்றால், இன்றைக்கு தேசத்தினுடைய வலிமையை, தேசத்தினுடைய சிறப்பை வளர்கிற தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தினாலேதான் மொழியும் தேசமும் தம்முடைய இரு கண்களை தனக்கு உறவாக கொண்டிருக்கிற சங்கம்தான் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கமும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
என்ன வேண்டும் நமக்கு? மூன்றாவது, என் அன்பு குழந்தைகளே, கல்லூரி மாணவர்களே சொல்லுகிறேன், உங்களிடத்திலே நல்ல நம்பிக்கை வேண்டும். உங்களிடத்திலே இருக்கிற தன்னம்பிக்கை வேண்டும். எதையும் நம்மாலே எளிதில் வெல்ல முடியும், எதையும் நம்மாலே சமாளிக்க முடியும், எதையும் நம்மாலே செய்ய முடியும் என்கிற அந்த நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையினுடைய மூல நட்சத்திரம் தான் நம்முடைய ஐயா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். நம்பிக்கை மட்டும் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதையும் நம்மாலே சாதிக்க முடியாது. அண்மையில் ஒரு புத்தகத்தை படித்த போது ஒரு கவிஞன் எழுதியிருந்தான். அற்புதமான வரிகள் என்னுடைய நெஞ்சத்தை தொட்டு போனது. என்ன வரிகளை எழுதியிருந்தான் தெரியுமா? நீங்கள் எங்கே நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் மக்களே? நீங்கள் எங்கே நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள்? புலியின் பல் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். நரியின் வால் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். ஜோசியரின் சொல்லில் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்கள். கிளியின் பேச்சில், கிளியின் ஏட்டில் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்கள். ஜாதகங்களின் கட்டில் நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்குள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா என்று கேள்விக்குறியோடு அந்த கவிதை வரிகள் நம்முடைய நெஞ்சத்தை தொட்டு சொல்லுகிறது. ஆக இதனையெல்லாம் நாம் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த உலகம் நம்மாலே வாழ முடியும் என்கிற நிலைக்கு எது நமக்கு வேண்டும்? மொழியும் தேசமும் தான் நம்மை உயர்த்தும் என்கிற நிலைக்கு வாழ்ந்த வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் வளர்கிற தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். நேரத்தின் அருமை கருதி பல நிகழ்வுகளை மனதிலே சுமந்து வந்தேன். சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை. இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.